அனைவருக்கும் வணக்கம். தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்ட பிரம்மதேவர் வேத மந்திரங்களை எல்லாம் மறுபடியும் ஒரு முறை சரியா படிச்சுக்கிட்டாரு. படிச்சு முடிச்சவரு மறுபடியும் முருகப்பெருமானை வந்து சந்திச்சு தன்னோட தவறை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னோட தவறை திருத்திக்கிட்டதையும் சொல்றாரு. இதை கேட்டு மனம் பூரித்து போய் சந்தோஷப்பட்ட முருகப்பெருமானோ என்ன சொன்னாரு? பிரம்மதேவரே, உங்களை தண்டிக்கிறது என்னோட நோக்கம் இல்லை. நாம செய்யக்கூடிய வேலைய எப்போதுமே தெளிவாவும் சரியாவும் செய்யணும். அதே போல நாம செய்யக்கூடிய வேலைய பத்தி ஒருத்தவங்க நம்ம கிட்ட கேட்டாங்கன்னா அதற்கு அவங்களுக்கு புரியும்படியாக விளக்க தெரியணும் இல்லையா? அதை தான் நான் உங்களுக்கு உணர்த்த முயற்சி செஞ்சேனே தவிர உங்களை தண்டிக்கிற அளவுக்கு நான் எந்த செயலும் செய்யல அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றாரு. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட பிரம்மதேவரோ ஞானத்துல எவ்வளவு பெரிய நிலையில இருக்கிற சிறு குழந்தையான முருகப்பெருமான் கிட்ட எவ்வளவு நல்ல குணங்கள் அப்படின்னு மனசு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தன்னுடைய தவறை திருத்தின முருகப்பெருமானுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுக்கிறாரு. கர்ம வினைகள்னால பாதிக்கப்பட்டு தன்னால தலையெழுத்து எழுதப்பட்டு படைக்கப்படுற மனிதர்கள் எல்லாருமே யாரொருவர் முருகப்பெருமானை வந்து சரணடைஞ்சு முருகப்பெருமானோட அருளுக்கு பாத்திரமாகறாங்களோ அவங்களுக்கு நான் என்னால எழுதப்பட்ட தலைவிதியவே நல்ல விதமாக மாற்றியமைப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறாரு. அதனாலதாங்க நம்ம தலையெழுத்து எப்படி இருந்தாலும் எந்த மாதிரியான கஷ்டத்துல நம்ம சிக்கி தவிச்சாலும் முருகப்பெருமான் திருவடியை கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவரை சரணடைஞ்சாலே போதும், நமக்கு தலையெழுத்து எழுதின பிரம்மதேவரே அதை திருத்தி எழுதி நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையும் அமைச்சு கொடுப்பாரு. சரி, இப்போ முருகப்பெருமான் கிட்ட இருந்து பிரம்மதேவர் படைக்கும் தொழிலை வாங்கிக்கிட்டு பிரம்மலோகத்துக்கு போயிட்டாரு. இப்போ அவங்கவங்க அவங்கவங்களோட தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு முறை தேவலோகத்துல ஒரு அதிசயமான ஒரு பழம் கிடைக்குது, மாம்பழம் கிடைக்குது. ஆனா அதுல என்ன அதிசயம்னு பாத்தீங்கன்னா அது சாதாரண மாம்பழம் இல்லை. அந்த பழத்தை சாப்பிடுறவங்களுக்கு ஞானம் அதிகமா கிடைக்கும். அதாவது அபரிமிதமான உலகத்தை பத்திய பிரபஞ்சத்தை பத்திய எல்லா விஷயத்தையும் கற்று தேர்ந்த ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறப்பு மிக்க மாம்பழம் கிடைக்குது.
சிவனடியார்களோ சித்தர்களோ அவங்க எந்த ஒரு பொருளா இருந்தாலும், துரும்பா இருந்தாலும் சரி, மலையா இருந்தாலும் சரி, அது எதையுமே தனக்குன்னு வச்சுக்க மாட்டாங்க. தான் வணங்குற சிவபெருமானுக்கே இது சேரும் அப்படின்னு எதுவா இருந்தாலும் அவருக்கு படைச்சிருவாங்க. அதே போலதான் தேவலோகத்துல கிடைச்ச இந்த அதிசயம் மிக்க சிறப்பு மிகுந்த ஞானப்பழத்தை சிவபெருமான் கிட்டேயே கொண்டு வந்து கொடுத்து, எம்பெருமானே எப்போதும் போல இதையும் தங்கள் திருவடிக்கே சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம வீடுகள்லயே பார்த்தோம்னா நமக்கு ஒரு பொருள் கிடைக்குது, அதாவது சாப்பிடுறதுக்கு ஏதோ ஒரு தின்பண்டம் கிடைக்குது. அது சாதாரண பொருளா கூட இருக்கட்டும், தினமும் நம்ம சாப்பிடக்கூடிய பொருளா கூட இருக்கட்டும், ஆனா அது ஒரே ஒரு பொருளா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் கிடைக்குது, அதை நாமளா சாப்பிடுவோம்? பெத்தவங்களுக்கு மனசு வருமா? நம்ம சாப்பிடலனாலும் பரவாயில்ல, தன்னோட குழந்தை சாப்பிடட்டும் அப்படின்னு குழந்தைக்கு தான் கொடுப்போம். மனிதர்களுக்கே எப்படின்னா நம்ம எல்லாம் படைச்ச இறைவன் அவர் மட்டும் மாற்றியா சிந்திக்க போறாரு? இந்த ஞான பழத்தையும் தன்னோட குழந்தைகளுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சிவனும் பார்வதியும் முடிவு பண்றாங்க. ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. ஒரு குழந்தையா இருந்தா எந்த பிரச்சனையுமே இல்லை, ஒரு வாழைப்பழத்தை அந்த ஒரு குழந்தைகிட்ட கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரு வாழைப்பழத்தை எப்படி பிரிச்சு கொடுப்போம்? அந்த குழந்தைங்க சண்டை போடாம அந்த ஒரு வாழைப்பழத்தை சரி பாதியா பகுதி பகுதியா பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த பழம் எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்னு சண்டை போடுற குழந்தைகளா இருந்தா அந்த பெத்தவங்களுக்கு தானே இதை எப்படி பிரிச்சு கொடுக்கறதுன்னு ஒரு குழப்பம் வரும். அதே குழப்பம்தான் சிவன் பார்வதிக்கும் வந்துச்சு. நம்ம கிட்ட இருக்கிறதோ ஒரு மாம்பழம், நமக்கு இருக்கிறது ரெண்டு குழந்தைகள், நம்ம இப்ப இதை எப்படி பிரிச்சு கொடுக்கறது அப்படின்னு குழம்புனாங்க. நம்ம பள்ளிக்கூடத்துல பார்த்தோம்னா கூட 1வது படிக்கிற குழந்தைக்கும் 10வது 12வது படிக்கிற குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியா போட்டிகள் நடக்குது? இல்லையே. அவங்க அவங்க தகுதிக்கும் அவங்க அவங்க திறமைக்கும் அவங்க அவங்க வயசுக்கும் ஏத்த மாதிரி தானே நம்ம பள்ளிக்கூடங்கள்லயே போட்டிகள் வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது சிவன் பார்வதி தம்பதியும் தன்னோட பிள்ளைகளுக்கு நடுவுல ஒரு போட்டி வைக்கலாம், அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாம்பழத்தை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. இங்கதாங்க அவங்க சூட்சமமே வச்சாங்க. நம்ம மனித குழந்தைகளுக்கே ஒரு போட்டி வைக்கணும்னா எவ்வளவு சிந்திக்கிறோம். அப்போ எம்பெருமான் சிவபெருமான் எவ்வளவு யோசிச்சிருப்பாரு. அவர் அங்க வச்ச சூட்சுமம் என்னன்னா, தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் கூப்பிட்டார். கணபதியும் முருகப்பெருமானும் வராங்க. வந்தவங்க தன்னுடைய தாய் தந்தையான சிவன் பார்வதிய வணங்கி நின்னாங்க.
அப்பா, என்கிட்ட இப்போ ஒரு மாம்பழம் இருக்கு. இது உங்க ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தருக்கு நாங்க கொடுக்க விரும்புறோம். ஆனா இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மாம்பழம். இது அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் கிடைக்காது, அரிதான ஒரு பழம். இதை சாப்பிடுறதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு இருக்குன்னு நாங்க ஒரு சோதனை வைக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு குழந்தைகளும் ரொம்ப கவனமா தன்னுடைய பெற்றோர் சொல்றத கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, உங்க ரெண்டு பேர்ல உலகத்தையே சுற்றி யார் முதலாவதா என்கிட்ட வந்து சேர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச கணபதியும் முருகப்பெருமானும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஈரேழு 14 உலகங்களையும் சுற்றி முதல்ல கைலாயத்துக்கு வந்து சிவபெருமானை வணங்கி நிக்கிறது யாரு? இதை எப்படி நம்ம வேகமா செஞ்சு முடிக்கிறது அப்படின்னு ரெண்டு குழந்தைகளும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பிறகு என்ன நடந்தது? கணபதி என்ன முடிவு பண்ணாரு? முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு? யார் ஜெயிச்சது? யாருக்கு அந்த பழம் போய் சேர்ந்தது? அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.